ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நாம் நியூ புக்கில் இருந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் science இருந்து தாவரங்கள் வாழும் உலகம் பார்க்கலாம். T N P S சிக்காக படிச்சுட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது விடாமுயற்சி தான். நானும் T N P S சிக்காக தான் படிச்சுட்ருக்கேன். விடாமுயற்சியோடு படிப்போம், கண்டிப்பாக ஒரு நாள் வேலை வாங்குவோம். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம தாவரங்கள் வாழும் உலகம் பார்க்கலாம். நான் ஏற்கனவே விலங்குகள் வாழும் உலகமும் உடல் நலமும் சுகாதாரமுங்கிற ரெண்டு லெசனையுமே வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் வந்து எப்படின்னா ஒரு லெசனை வந்து லைன் பை லைனாக நோட்ஸ் எடுத்து தான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் தாவரங்கள் வாழும் உலகம் பார்க்கலாம். தாவரங்கள் தங்களுக்கு தேவையான உணவை தானே தயாரித்து கொள்கின்றன. எல்லாருக்கும் தெரியும், தாவரத்தில் வந்து பச்சையம் இருக்கிறதுனால அதுக்கு தேவையான உணவை தாவரமே அதுவே தயாரிச்சுக்குது. ஓகே, தாவரத்தின் பல்வேறு பகுதிகள் உணவாக, மருந்தாக, மரக்கட்டைகளாக, வாழ்விடமாக பயன்படுகின்றன. ஓகே, தாவரத்துக்கு வந்து ரெண்டு முக்கியமான அமைப்பு இருக்குது. அதோட அமைப்பையும் செயலையும் பார்க்கலாம். அது என்னென்னா தண்டு தொகுப்பு, வேர் தொகுப்பு. இதில் வந்து வேர் தொகுப்பு இப்போ பார்த்துடலாம். வேர் தொகுப்பு என்பது நிலத்திற்கு கீழே காணப்படும் தாவரத்தின் முக்கிய அச்சு. இதில் வந்து கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இருப்பதில்லை. வேர் மூடி அதன் நுனிப்பகுதியில் உள்ளது. வேர் நுனிக்கு சற்று மேற்பகுதியில் வேர்த்துவிகள் கற்றையாக காணப்படுகின்றன. வேர் வந்து நேர்ப்புவி நாட்டம் கொண்டவை. வேர் தொகுப்பு இரண்டு வகைப்படும். அது என்னென்னா ஆணிவேர் தொகுப்பு, சல்லி வேர் தொகுப்பு. ஆணிவேர் தொகுப்புன்னா என்னன்னு பார்த்துடலாம். ஆணிவேர் தொகுப்புங்களை வந்து முளைவேர் தொடர்ந்து வளர்ந்து ஆணிவேர் தொகுப்பை உண்டாக்கும். இது வந்து தடித்த முதல் நிலை வேர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இரண்டாம் மூன்றாம் நிலை வேர்கள் தோன்றுகின்றன. இருவித்திலை தாவரங்களில் இவ்வகை வேர்கள், அதாவது ஆணிவேர் தொகுப்பு வந்து இருவித்திலை தாவரங்களில் தான் காணப்படுது. எடுத்துக்காட்டு வந்து அவரை, மா, வேம்பு. ஓகே, அடுத்து சல்லிவேர் தொகுப்பு பார்க்கலாம். சல்லிவேர் தொகுப்பில் என்னென்னா தாவரத்தின் கணுவிலிருந்து ஏராளமான மெல்லிய சமபருமனுள்ள வேர்கள் கொத்தாக தோன்றி வளர்கின்றன. ஓகே, ஆணிவேர் தொகுப்பில் என்னென்னா முளைவேர், அதாவது ஒரு முக்கியமான வேர், முக்கிய அச்சு அது மாதிரி இருக்கும். இதில் என்னென்னா கணுவிலிருந்து வேர் வர்றது வந்து சல்லிவேர் தொகுப்பு. ஓகே, இது வந்து ஒரு வித்திலை தாவரத்தில் காணப்படுது. அதாவது சல்லிவேர் தொகுப்பு வந்து ஒரு வித்திலை தாவரத்தில் காணப்படுது. எடுத்துக்காட்டு நெல், புல், மக்காச்சோளம். ஓகே, இப்போ வேரின் பணிகள் பார்க்கலாம். வேர்கள் தாவரத்தில் பூமியில் சாரி வேர்கள் தாவரத்தை பூமியில் நிலைநிறுத்துகின்றன. அதாவது மண்ணை வந்து நல்லா இறுக ப பற்றிக்கிற பற்றி வந்து பூமியில் நல்லா நிலைநிறுத்துற நிலைநிறுத்துறதுக்கு வேர் தான் ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுது. மண்ணில் உள்ள நீரையும் கனிம சத்துக்களையும் உறிஞ்சி தாவரத்தின் பிற பாகங்களுக்கு அனுப்புகின்றன. சில தாவரங்கள் தான் தயாரித்த உணவை வேர்களில் சேமிக்கின்றன. எடுத்துக்காட்டு கேரட், பீட்ரூட். கேரட் பீட்ரூட் நம்ம சாப்பிட்றோம். அது என்னென்னா வேர் பகுதியை தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். ஓகே, தண்டு தொகுப்பு. அடுத்து தண்டு தொகுப்பு பார்க்கலாம். தண்டு தொகுப்பானது தண்டு, இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளை கொண்டுள்ளது. கணுக்களும் கணுவுடை பகுதிகளும் உள்ளன. இதுவே வேரில் என்ன பார்த்தோம், கணுக்களும் கணுவுடை பகுதிகளும் இல்லை அப்படின்ட்டு பார்த்தோம். வேர் இது தண்டில் த கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இருக்குது. தண்டில் இலைகள் தோன்றும் பகுதி கணு எனப்படும். இரு கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதி கணுவிடை பகுதி. தண்டின் நுனியில் தோன்றும் மொட்டு நுனி மொட்டு என்றும், தண்டின் இலையின் கோணத்தில் தோன்றும் மொட்டு கோணமொட்டு என்றும் அழைக்கப்படும். இது முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கலாம். தண்டின் நுனியில் தோன்றும் மொட்டு நுனி மொட்டு என்றும், தண்டின் இலையின் கோணத்தில் தோன் தோன்றும் மொட்டு கோணமொட்டு என்றும் அழைக்கப்படும். ஓகே, இப்போ தண்டோட பணிகள்லாம் என்னன்னு பார்த்துடலாம். தண்டானது கிளைகள், இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளை தாங்குகிறது. வேரினால் உறிஞ்சப்பட்ட நீர் மற்றும் தனிமங்கள் தண்டின் வழியாக தாவரத்தின் மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. ஓகே, இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவு தண்டின் வழியாக மற்ற பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. ஓகே, சில தாவரங்களில் தண்டில் உணவு சேமிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு கரும்பு. கரும்பு நம்ம சாப்பிட்றது என்னென்னா தாவரத்தோட தண்டு பகுதியை தான் சாப்பிட்றோம். ஓகே, அடுத்து நம்ம வந்து இலை பார்க்கலாம். வேர் பார்த்துட்டோம், தண்டு பார்த்துட்டோம், அடுத்து இலை பார்க்கலாம். தண்டின் கணுவின் மேல் விரிந்த தட்டையான பசுமை நிறத்தில் தோன்றும் புற அமைப்பு இலை எனப்படும். ஓகே, அந்த இலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இலையையும் தண்டையும் இணைக்கும் காம்பு பகுதி இலைக்காம்பு எனப்படும். பசுமையான தட்டையான பரப்பு இலைத்தாள் அல்லது இலைப்பரப்பு. இலையின் மையத்தில் உள்ள முக்கிய நரம்பு மைய நரம்பு எனப்படும். தண்டு அல்லது கிளையுடன் இணைக்கப்பட்டுள்ள இலையின் பகுதி இலையடி பகுதி. இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் காணப்படும். இவை இலையடி செதில்கள் எனப்படும். இது முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கலாம். இலையடி செதில்கள்லாம் என்னன்னு அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் காணப்படும். இவை இலையடி செதில்கள் எனப்படும். ஓகே, அடுத்து இலைகள் பச்சை நிறத்தில் காணப்பட காரணம் அதிலுள்ள பச்சையம் நிறமி. இதை யூஸ் பண்ணி தான் வந்து தாவரங்கள் தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குது. இலையின் அடிப்பகுதியில் காணப்படும் நுண்ணிய துளைகள் இலைத்துளைகள் எனப்படும். ஓகே, அடுத்து இலையின் பணிகள் பார்க்கலாம். ஒளிச்சேர்க்கை மூலம் உணவை தயாரிக்கின்றன. அதாவது இலைகள் வந்து ஒளிச்சேர்க்கை மூலம் உணவை தயாரிக்கின்றன. சுவாசித்தலுக்கு உதவுகிறது. இலைத்துளை வழியே நீராவி போக்கு நடைபெறுகிறது. ஓகே, மூணு விதமாக வந்து இலைகள் வந்து ஹெல்ப் பண்ணுது. உணவு தயாரிக்குது, சுவாசிக்கவும் உதவுது, நீராவி போக்குக்கும் பயன்படுது. ஓகே, அடுத்து நம்ம வாழிடங்கள் பற்றி பார்க்கலாம். வாழிடம். ஒவ்வொரு உயிரினமும் உயிர் வாழவும் இனப்பெருக்கம் செய்யவும் தேவைப்படும் இடமானது அதன் வாழிடம் எனப்படும். இரண்டு முக்கிய வாழிடங்கள் உள்ளன. அவை நீர்வாழிடம், நிலவாழிடம். ஓகே, இதில் வந்து ஃபஸ்ட்டு நீர்வாழிடம்னா என்னன்னு பார்த்துடலாம். நீர்வாழிடம் என்பது நிரந்தரமாகவோ அல்லது அவ்வப்போது நீர் சூழ்ந்தோ காணப்படும். இது இரு வகைப்படும். அது நன்னீர் வாழிடம், கடல் நீர் வாழிடம். நன்னீர் வாழிடம்னா என்னன்னு பார்க்கலாம். ஆறுகள், குளங்கள், குட்டைகள் மற்றும் ஏரிகள் நன்னீர் வாழிடங்கள் எனப்படும். ஆகாய தாமரை, அல்லி மற்றும் தாமரையெல்லாம் இந்த நன்னீர் வாழிடத்தில் காணப்படும். நீர் தாவரங்களின் வேர்கள் வளர்ச்சி குன்றியவை. அதோட வேர்கள் வந்து வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். தண்டிலும் இலைப்பகுதிகளிலும் காற்று அறைகள் அதிகமாக இருப்பதால் இவைகள் நீரில் எளிதில் மிதக்கின்றன. காற்றுப்பைகள் அதில் இருக்கிறதுனால தான் நீரில் வந்து அது மிதக்குது. ஓகே, அடுத்து கடல் நீர் வாழிடம்னா என்னன்னு பார்க்கலாம். பூமியின் மேற்பரப்பு எழுபது சதவீதம் கடல் நீரினால் சூழப்பட்டுள்ளது. தாவரங்கள் கடல் நீரிலும் வாழ்கின்றன. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் சுமார் நாற்பது சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகின்றன. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் சுமார் நாற்பது சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் தான் நடைபெறுதாமாம். உதாரணம் கடல் பாசிகள், கடல் புற்கள், நில தாவரங்கள் ம நில தாவரங்கள், புற்கள் மற்றும் தாவர மிதவைகள், தனித்து நீரில் மிதக்கும் பாசிகள். ஆக இதெல்லாம் வந்து கடல் நீர் வாழிடத்தில் வாழ்கிற உயிரினங்கள், அதாவது தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. தாவரங்கள், விலங்குகள், பாசிகள்லாம் இருக்குது. அடுத்து நிலவாழிடம் பார்க்கலாம். காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்கள் என மூன்று வகைப்படும். பண்ணைகள், நகரங்கள், மாநகரங்கள் ஆகியவை மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட சில நிலவாழிடங்கள். உலகின் இருபத்தி எட்டு சதவீதம் நிலவாழிடங்கள் உள்ளன. உதாரணம் ரப்பர் மரம், தேக்கு மரம் மற்றும் வேம்பு. ஓகே, அடுத்து பாலைவன வாழிடம் பார்க்கலாம். நீரின் அளவு குறைவாக உள்ள வறண்ட பகுதிகள் பாலைவன வாழிடம் எனப்படும். ஆண்டின் சராசரி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு பாலைவன வாழிடத்தில் காணப்படும். பூமியில் சுமார் இருபது சதவீதம் பாலைவனம் உள்ளன. பாலைவன தாவரங்கள் நீரையும் கனிம உப்புகளையும் இலையில் சேமித்து வைப்பதால் இலைகள் தடிமனாக உள்ளன. நமக்கு தெரியும் சப்பாத்தி களி பாலைவனத்தில் இருக்கு. கள்ளி தாவரங்களில் நீர் தண்டில் சேமிக்கப்படுவதால் இலைகள் முட்களாக மாறியுள்ளன. இலை இவைகள் நன்கு சாரி இலைகள் நன்கு வளர்ச்சியடைந்த நீளமான வேரை கொண்டுள்ளதால் சாரி இந்த தாவரங்கள் நன்கு வளர்ச்சியடைந்த நீளமான வேரை கொண்டுள்ளதால் மண்ணின் மிக ஆழத்திற்கு சென்று நீரை உறிஞ்சுகின்றன. எடுத்துக்காட்டு சப்பாத்தி கள்ளி, அகேவ், சோற்றுக்கற்றாழை, பிரையோஃபில்லம். இதோட வகைகள் என்னென்னா வெப்ப வறட்சி பாலைவனம், மிதவெப்ப பாலைவனங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலை பாலைவனங்கள். நான்கு வகையாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஓகே நான்கு வகைகள் என்னென்னா வெப்ப வறட்சி பாலைவனங்கள், மிதவெப்ப பாலைவனங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலைவனங்கள். ஓகே, அடுத்து புல்வெளி வாழிடம் பார்க்கலாம். அதிகமாக புற்கள் காணப்படும் இடமே புல்வெளி வாழிடம் எனப்படும். எடுத்துக்காட்டு புல்வெளிகள். ஓகே, அடுத்து காடுகள் பார்க்கலாம். மிக பரந்த நிலப்பரப்பில் அதிகமான மரங்களை கொண்டுள்ள கொண்டுள்ளவை காடுகள். இவை வெப்பமண்டல காடுகள், குளிர் பிரதேச காடுகள் மற்றும் மலைக்காடுகள் என வகைப்படுத்த வகைப்படுத்தலாம். ஆண்டு சராசரி மழை அளவு இருபத்தி அஞ்சு டு இரநூறு சென்டிமீட்டர் வரை இருக்கும்.
ஓகே, தாவரங்களின் தகவமைப்புகளும் மாற்றுருக்களும் பற்றி பார்க்கலாம். தாவரங்கள் தாம் வாழும் இடத்திற்கு ஏற்ப சிறப்பு அம்சங்களை பெற்று சூழ்நிலைக்கேற்ப தகவமைத்து வாழ்வதே அதோட தகவமைப்பு எனப்படும். பற்றுக்கம்பி, ஏறுகொடி, பின்னுக்கொடி, முட்கள் முதலிய தகவமைப்புகள் பாலைவன மற்றும் நில தாவரங்களில் காணப்படுகின்றன. பற்றுக்கம்பி அதாவது ஏறுகொடிகள். பட்டாணி, பாகற்காய் போன்ற மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் பற்றுக்கம்பியாக பற்றுக்கம்பியை பெற்றுள்ளன. பற்றுக்கம்பிகள் ஆதாரத்தை சுற்றி கொள்கின் சுற்றி கொள்கின்றன. எடுத்துக்காட்டு இனிப்பு பட்டாணி. அதோடைய அறி அறிவியல் பெயர் என்ன? லத்திரஸ். இனிப்பு பட்டாணியில் சிற்றிலைகள் வந்து பற்றுக்கம்பியாக மாறியிருக்கு. அதே மாதிரி பாகற்காயில் கோணமொட்டு பற்றுக்கம்பியாக மாறியிருக்கு. அடுத்து பின்னுக்கொடி பார்க்கலாம். நீண்ட மெலிந்த வளையும் தன்மையுடைய தண்டுகள் நேராக நிலைத்து நிற்க ஆதாரத்தை பற்றி கொண்டு வாழ்கின்றன. இது வந்து பின்னுக்கொடை. எடுத்துக்காட்டு சங்குப்பூ, மல்லிகை. அடுத்து முட்கள் பார்க்கலாம். சில தாவரங்களில் இலைகள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ முட்களாக மாறுகின்றன. எடுத்துக்காட்டு சப்பாத்தி களி. இது வந்து எதுக்காக மாறுதுன்னா அதோட தாவரத்தோட பாதுகாப்புக்காக மாறுது. இது எடுத்துக்காட்டு என்னென்னா அக்கேவ், ரயில் கற்றாழை எனப்படும். இலையின் நுனிப்பகுதி மற்றும் விளிம்புகள்லாம் வந்து முட்களாக மாறியிருக்கும். சப்பாத்தி கள்ளியில் இலைகள் முழுவதுமே முட்களாக மாறியிருக்கு. சப்பாத்தி கள்ளியோட அறிவியல் பெயர் ஒப்பன்ஷியா. காகிதப்பூ அதோட அறிவியல் பெயர் போகன்வில்லியா. தண்டில் கூரிய முட்கள் காணப்படும். ஓகே, அடுத்து வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுமா, அதில் பார்த்துடலாம் என்னென்னு. நீரில் வாழும் விக் விக்டோரியா அமேசோனிக்கா என்ற தாவரத்தின் இலை மூன்று மீட்டர் விட்டம் வரை வளரும். நன்கு வளர்ச்சியடைந்த இலையை இலையின் மேற்பரப்பு நாற்பத்தி ஐந்து கிலோ அல்லது அதற்கும் இணையான ஒருவரை தாங்க வல்லது. விக்டோரியா அமேசோனியா அமேசோனிக்கா நீரில் வாழ்கிறது வாழ்கிற இந்த தாவரத்தோட இலை தான் மிகப்பெரிய விட்டம், மூன்று மீட்டர் விட்டம் கொண்டிருக்கு. அதோட இலையின் பரப்பில் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ அல்லது அதற்கு இணையான ஒருவரை தாங்க வல்லது. அடுத்து பூவின் அடிப்படையில் தாவரங்கள் பூக்கும் தாவரங்கள். எடுத்துக்காட்டு பூவின் அடிப்பகுதியில் தாவரங்கள் சாரி பூவின் அடிப்படையில் தாவரங்கள் வந்து பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள்னு வகைப்படுத்தப்படும். பூக்கும் தாவரங்களுக்கு சூரியகாந்தி எடுத்துக்காட்டு, பூவா தாவரங்களுக்கு ரிக்ஷியா. விதையின் அடிப்படையில் அவை அமைந்திருக்கும் தன்மையை பொறுத்து இரண்டு வகைப்படும். அவை மூடிய மூடிய விதை தாவரங்கள் எடுத்துக்காட்டு மா, திறந்த விதை தாவரங்கள் சைக்கஸ். மூடிய விதை தாவரங்கள் வந்து ஜிம் ஆஞ்சியோஸ்பெர்ம் எனப்படும். திறந்த விதை தாவரங்கள் சைக்கஸ் என் சாரி ஜிம்னோஸ்பெர்ம் எனப்படும்.
ஓகே, அடுத்து பார்க்கலாம். உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. அதோட நீளம் என்னென்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை, இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள், அதாவது ஏர் ஸ்பேசஸ், நீரில் மிதக்க உதவுகின்றன. நானூற்றி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கள் அல்லது விவர் ஓ விவர் ஓட்ஸ் எனப்படும். தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகள் உலகின் ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுக்கிறது. அடுத்து அக்டோபர் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். மணற்குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனமான தார் பாலைவனம் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இதன் பகுதிகள் வடமேற்கு இந்தியாவிலும் பஞ்சாபிலும் சிந்து மாகாணத்திலும் அல்லது கிழக்கு பாகிஸ்தானிலும் விரிந்துள்ளது. அடுத்து என்னென்னா வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் மூங்கில். ஓகே, அவ்வளோதான் இந்த லெசன் முடிஞ்சது. ஓகே, இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தொடர்ந்து வர நோட்டிஃபிகேஷனுக்காக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.